ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணி பார்த்தீங்கன்னா உலகக்கோப்பை வெற்றி பெற்று சூப்பராக செலிப்ரேஷன் பண்ணி இந்தியாவுக்கு வந்து இந்தியா ரசிகர்கள் கூட சூப்பராக செலிப்ரேஷன் பண்ணி இப்போது அவங்கவுங்க அவங்க வீட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா ஜிம்பாப்வே சீரீஸ் வர 5 T20 வருது. என்னடா பண்ணுறதுன்னு இந்திய அணி நினைக்கும் போது யங்ஸ்டார் ஐபிஎல் நல்லா பண்ண யங்ஸ்டாரை தூக்கின்னு போயிட்டு நீங்கள் கொஞ்சம் எதனா திறமை காட்டுங்கப்பா, ஃப்யூச்சர் நீங்கள் தான்ப்பா அடுத்ததுன்னு சொல்லிட்டு இறக்கி விட்டா நம்ம இந்திய அணி யங்ஸ்டாரும் மோசமாக தோத்துட்டாங்க முதல் மேட்ச்சு. ஆமாங்க, சுப்மன் கில் தலைமையிலான அணி தான் களமிறங்குச்சு. தோல்வி குறித்து சுப்மன் கில்லும் அப்புறம் கொஞ்சம் சவால் வீரம் எல்லாம் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார் ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வந்து வீடியோக்குள்ளே போகலாம். தோல்விக்கு அப்புறம் நம்ம சுப்மன் கில் போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷனில் பேசினாருங்க. அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் ரொம்ப மோசமான பேட்டிங் வெளிப்படுத்தியிருக்கோம், அடுத்த போட்டி கண்டிப்பாக நாங்கள் ஜிம்பாப்வே அணியை வீழ்த்துவோம். ஏன்னு கேட்டிங்கன்னா நாங்கள் இப்போ T20 champions, எங்கள் சீனியர் சாம்பியன்ஸாக இருக்காங்க. அந்த அணியிலேருந்து வர நாங்கள் கண்டிப்பாக இந்த தொடரையும் வெல்லுவோம், இந்த அடுத்து வர T20 போட்டி கண்டிப்பாக நாங்கள் வெற்றி பெறுவோம்னு சொல்லிட்டு கொஞ்சம் சவால் விடுற மாதிரி பேசியிருக்காரு கில்லு. பார்க்கலாம், அவர் சொன்ன மாதிரி ஜெயிச்சா ஓகே, தோத்துட்டா கண்டிப்பாக செம்ம ட்ரோல் பண்ணுவாங்க. அதனால் வெறும் எப்படி சொல்கிறது 115 தாங்க அடிக்கணும், அத்தையே அடிக்க முடியல. சுப்மன் கில் தான் டாஸ் வின் பண்ணார். அவர் ஏன் தான் போலிங் எடுத்தாருன்னு தெரில. பேட்டிங் எடுத்து ஒரு 140 150 அடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்தியாவோட யங் பவுலர்ஸ் நல்லா இருக்காங்க, சூப்பராக கண்ட்ரோல் பண்ணியிருப்பாங்க. ஆனால் ஏன் தான் அது அப்படி டாஸ் வின் பண்ணிட்டு போலிங் எடுத்தாருன்னு தெரில. பேட்டிங் எடுத்துருந்தா கொஞ்சம் வின் பண்ணுறதுக்கான சான்சஸ் நிறைய இருந்திருக்கும். அதுவும் ஒரு 115 தாங்க அடிக்கணும், அதை கூட அடிக்க முடியலன்னு நினைக்கவும் ரொம்ப வருத்தமாக இருக்குது. ரொம்ப மோசமாக ஆடியிருக்காங்க. 102க்கெலாம் ஆல் அவுட் ஆகிட்டாங்க. 13 ரன் வித்தியாசத்தில் சூப்பராக வின் பண்ணியிருக்காங்க ஜிம்பாப்வே அணி. முதல் முதல் இந்த கிரிக்கெட் வரலாற்றிலே இந்திய அணியை முதல் முறையாக வீழ்த்திருக்காங்க ஜிம்பாப்வே அணி. அதனால் இவ்வளோ மோசமாக ஆடி இருக்கிறது ரொம்பவே வருத்தமாக இருக்குது இந்தியா யங்ஸ்டார்ஸ். ஏன்னா ஃப்யூச்சர், அடுத்த ஃப்யூச்சரை நோக்கி நாம் போயிட்டுருக்கோம். அதனால் இவங்களாம் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணாதான் இப்போ ரோஹித் ரிட்டையர் ஆகிட்டார் நம்ம T20லேருந்து, கோலி ரிட்டையர் ஆகியிருக்கார் T20லேருந்து, ஜடேஜா ரிட்டையர் ஆகியிருக்கார் T20லேருந்து. அதனால் அதுமாரி இந்த சீனியர் பிளேயர்லாம் போகும்போது நல்ல ஒரு யங்ஸ்டர்ஸ் வந்தாங்கன்னா கண்டிப்பாக ரொம்பவே நல்லாயிருக்கும். பட்டு இந்த அளவுக்கு மோசமான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. பார்க்கலாம் அதுலேருந்து எப்படி மீண்டு வர்றாங்கன்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு மேட்ச் தோற்றதை பாடம் மாரி எடுத்துக்கின்னு அடுத்து நல்லா மீண்டு வரணும். ஆனால் ஜிம்பாபே சொல்ல வேணால், உண்மையாக சூப்பராக ஃபீல்டிங் பவுலிங் சொல்லிட்டு அருமையாக பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். பார்க்கலாம் அடுத்த மேட்ச் எந்த மாதிரி ஒரு இந்திய அணி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா சீரீஸ்லாம் விட்டாங்கன்னா ரொம்ப இதுவாயிருங்க. ஏன்னா ஜிம்பாபே இது வரைக்கும் இந்தியா கிட்ட வின் பண்ணதே இல்லை, இன்னும் சீரீஸ்லாம் கூட வின் பண்ணதில்லை. அந்த மோசமான ரெக்கார்டை இப்போது இந்தியன் யங்ஸ்டார் படிச்சுட்டாங்கன்னா ரொம்ப வருத்தமாக இருக்கும். பார்க்கலாம் எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், சுப்மன் கில் சொன்ன மாரி இந்திய அணி கண்டிப்பாக இந்த சீரீஸை வின் பண்ணுமா பண்ணாதான்? நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.